வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமர் மோடியை கமலஹாசன் சந்திச்சிருக்காரு. பிரைம் மினிஸ்டரோடு கமலஹாசன் சந்திக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள் வைரலாக ஷேர் ஆகுது. இங்கே தமிழகத்தில் மோடிக்கு எதிராக ரொம்ப வீரவசனம் பேசுவார் கமலஹாசன். ஆனால் மோடியை பார்த்தோன்னே இப்படி பம்முறாரே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பங்கமாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சில பாஜகவினர் இப்படி உடனே கமலஹாசனுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கக்கூடாது பிரைம் மினிஸ்டர் மோடி. கமலஹாசன் சமீபத்தில் என்ன பேசியிருக்காரு? எஜுகேஷன் அப்படிங்கிறது ஆயுதம், சர்வாதிகாரம் மற்றும் சனாதனத்தை ஒடுக்கக்கூடிய ஆயுதம் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு கமலஹாசன். இந்த கமலஹாசனுக்கு எதுக்காக அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்டையும் அன்பாக பாஜக தொண்டர்கள் சோசியல் மீடியாவில் கோவப்படுறாங்க. இனி கமலஹாசனுக்குலாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்காதீங்க, அப்படி கொடுத்தாலும் உடனே கொடுக்காம ஒரு 2-3 மாதம் இழுத்தடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ஆனால் பிரதமர் அப்படி இருக்க முடியாதுல்ல, அதனால தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. அப்படி தனிப்பட்ட வகையில் அப்படி இண்டிவிஜுவலாக ஒருத்தவங்க மேலே அவர் வந்து கோவப்பட முடியாது. அவர் எல்லா மக்களுக்கும் பொதுவானவர் அப்படிங்கிறதுனால டெஃபினட்டாக பிரைம் மினிஸ்டர் மோடி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பாரு நான் நினைக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக் திமுகவுக்கு கடும் சிக்கல் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். என்னன்னா, சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் 7வது நாளாக போராட்டம் நடத்துகிறாங்களே, ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்டில் ப்ரொட்டஸ்ட் நடந்துக்கு இருக்கு. காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கலைந்து போகணும், போராடக்கூடியவர்கள்லாம் கலைந்து போங்க, இல்லைன்னா கைது நடவடிக்கை எடுக்கப்படும். இப்படி ப்ரொட்டஸ்ட் நடத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னா பாதுகாப்பு பிரச்சனை வருது, பொதுமக்களுக்கு இடையூறுலாம் வருது, அதனால கலைந்து போக்க உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, டெல்லியில விவசாயிகள் எத்தனை மாதங்களாக போராட்டம் நடத்தினாங்க, பிரதமர் மோடி அமைதியாக வேடிக்கை பார்த்தார், போராடிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்தாரு. ஆனால் 7 நாள் தான் போராட்டம் நடத்திருக்காங்க, அதுக்குள்ள அவங்க கலைந்து போகணும் அப்படின்னு திராவிட மாடல் கவர்மெண்ட் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக செக்க வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எதிர்க்கட்சி தலைவராக stalin அவர்கள் இருக்கும்போது அவர் எழுதின ஒரு கடிதத்தை இப்போ பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. என்ன கடிதம்? இதே மாதிரி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தூய்மை பணியாளர்களாக பணிபுரியக்கூடிய ஒப்பந்த ஊழியர்கள் இருக்காங்களே, NUMLM அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தற்காலிக ஊழியர்கள் வந்து வேலை பார்த்துருக்காங்க, அவங்கள பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த stalin அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு சென்னை கமிஷனருக்கு, மாநகராட்சி ஆணையருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இப்போ போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அதே டிமாண்டை தான் முன்வைக்கிறாங்க. தனியார்கிட்ட இந்த தூய்மை பணியை ஒப்படைக்கக்கூடாது, கான்ட்ராக்டை தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல் டிமாண்டு. ரெண்டாவது டிமாண்டு, இது மாதிரி ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. எதிர்க்கட்சி தலைவராக stalin இருக்கும்போது எதை அவர் ப்ரொப்போஸ் பண்ணாரோ அதே டிமாண்டை தான் இப்போ போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் முன்வைக்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்களுடைய கோரிக்கைகளை காது கொடுத்து ஏன் கேட்க மறுக்கிறாரு stalin அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்போ ஆதாரத்தோட செக் வைக்கிறத பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கார்ல, இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காசா முழுவதையும் தங்கள் இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர நெதன்யாகு திட்டம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஹமாஸை முற்றிலுமாக ஒழித்துவிட்டு காசாவை இந்த காசாவை ஆளக்கூடிய பொறுப்பு இருக்குல்ல, அதை அரபு படைகளிடம் ஒப்படைக்க நெதன்யாகு விரும்புவதாக தகவல் வெளிவந்திருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கார்ல, தமிழக அரசியல் களம் எப்படி போய்க்கிருக்கு அப்படிங்கிறது குறித்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, Stalin is the most luckiest chief minister அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ரொம்ப ஒரு அதிர்ஷ்டசாலி முதல்வர் வந்து stalin. stalin உக்கு நெருக்கடி தர மாதிரி வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் இப்போ இல்லை, அதனால தான் அதிர்ஷ்டசாலி முதல்வர் அப்படின்னு stalin நான் சொன்னேன். தமிழக அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க. கருணாநிதி சிஎம்ஆ இருந்தா ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவராக இருப்பாங்க. ஜெயலலிதா சிஎம்ஆ இருந்தா கருணாநிதி எதிர்க்கட்சி தலைவராக இருப்பார். எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கும்போது stalin வலிமையான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இபிஎஸ்க்கு பல அழுத்தங்களை வந்து கொடுத்தாரு. அது மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண முடியலை எடப்பாடி பழனிசாமினால. திமுக அரசாங்கத்திற்கு எதிராக எந்த ஒரு வியூகத்தையும் அமைக்க முடியலை இபிஎஸ்னால அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் மணி குறிப்பிட்டிருக்காரு. மேலும் அவர் என்ன கண்டினியூ பண்ணியிருக்காருன்னா, லாஸ்ட்டு 4-4.5 வருஷம் திமுகவுக்கும் stalin உக்கும் ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்தது அண்ணாமலை தான். அந்த அண்ணாமலையையும் இப்போ பாஜக கைவிட்டுட்டாங்க. நயினாரா மாநில தலைவராக போட்டிருக்காங்க. நயினார் மாநில தலைவராக வந்த பிறகு அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதே தெரியலை அப்படின்னு சொல்லியிருக்காரு மணி. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடனே அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அண்ணாமலை சோசியல் மீடியாவில் மட்டும்தான் கட்சியை வளர்த்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருந்துச்சு, ஆனால் நயினார் களத்தில் கட்சியை வளர்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்களே அப்படின்னு அந்த நிருபர் கேள்வி எழுப்ப உடனே மணி என்ன சொல்லியிருக்காருன்னா, சோசியல் மீடியாலையும் சரி களத்துலையும் சரி நயினார் வந்து வேலை செய்யலை. நயினாருடைய லீடர்ஷிப்பில் சோசியல் மீடியாலையும் ஒரு பெரிய தாக்கம் ஏற்படலை, களத்துலையும் ஒரு பெரிய தாக்கம் ஏற்படலை. ஆனால் அண்ணாமலை தடாலடி அரசியல் பண்ணார், களத்துலையும் சரி சோசியல் மீடியாலையும் சரி. இங்கே சோசியல் மீடியாவில் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஆர்மி இருந்துச்சு, அது களத்தில் ரிஃப்ளெக்ட் ஆனிச்சு அப்படின்னு இப்போ மூத்த பத்திரிகையாளர் மணி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ மணி அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லக்கியஸ்ட் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா அது வந்து stalin தான். ஏன்னா வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் இல்லை தமிழகத்தில். அண்ணாமலை தான் வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டார் லாஸ்ட் 4.5 வருஷத்தில். இப்போ அவரையும் பாஜக கை விட்டுருச்சு, நயினாருக்கு பொறுப்பு கொடுத்துச்சு. நயினார் இப்போ இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மணி எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. புதிதாக மாநில தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரனையும் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ மூத்த பத்திரிகையாளர் மணியுடைய இந்த நேர்காணல் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.